கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. சீக்கிரம் எடுங்க. கனிகள், தூயாவியின் கனிகள். யாராவது ஒருத்தர்மா, உங்க ஆர்வத்தை பார்க்கும்போது எனக்கு புல்லரிக்குதுமா. யாராவது ஒருத்தர் கவனிங்கம்மா, ஒரு ஒரு வார்த்தை ரொம்ப முக்கியம். தூயாவியின் கனிகள். பிரியமானவர்களே, கொடைகள் என்பது கடவுள், நில்லுங்கம்மா, கொடைகள் என்பது கடவுளை மகிமைப்படுத்துவதற்காக கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறது. கனிகள் என்பது நான் பெற்றிருக்க வேண்டிய குணநலன்கள். அபிஷேகம் பெற்றிருப்பவர் பெற்றிருக்க வேண்டிய குணநலன்கள். நான் சொல்றது புரியுதா? என்கிட்ட இந்த கனிகள்லாம் இருக்கணும். என்கிட்ட இந்த கனிகள் இல்லை என்றால் அது நல்ல மரமா கெட்ட மரமான்னு எப்படி தெரியும்? ஒரு மரம் நல்ல மரம் கெட்ட மரம் என்று அதன் கனிகளை கொண்டு அறிந்து கொள்ளலாம். இயேசு சொல்லியிருக்கிறாரா? இந்த மரம் நல்ல மரங்க, எதை வைத்து தெரிந்து கொள்வீர்கள்? கனிகளை கொண்டு தெரிந்து கொள்வீர்கள். இயேசுவே சொல்றாரு, நல்ல மரம் கெட்ட கனி கொடுக்காது, கெட்ட மரம் நல்ல கனி கொடுக்காது. இப்ப பரிசுத்தாவின் பெற்றிருக்கிறவருக்கு இந்த குணநலன்கள் இருக்கணும், இந்த கனிகள்லாம் இருக்கணும் அவர்கிட்ட. இந்த கனிகள் இருக்கிறவர்கிட்ட தான் யார் இருக்கிறா? நான் சொல்லலையே, நான் சொல்லலை, யார் சொல்றா? பைபிள், தூயாவியார், இறைவார்த்தை தெளிவா சொல்லுது.